வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. இன்று அதிகாலை நேரங்களில் தமிழகத்தில் கடல் ஓரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி கிழக்கு பகுதி, திருநெல்வேலி கிழக்கு பகுதி, மேலும் தூத்துக்குடி, ராமநாதபுரம் இந்த இடங்களில் கடல் ஓரங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைத்தாலும் வரக்கூடிய மணி நேரங்களில் மழை விலக வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை கடல் ஓரங்களில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேலும் மேற்குத்தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடகா எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே இன்று பரப்பில் சற்று குறைந்த பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு குறைவாகவும் மத்திய மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலாகவும், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் பரப்பில் சற்று கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்ட கடல் ஓரங்களை இன்று பெரிதாக ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. இன்று அக்டோபர் 2ஆம் தேதி, நாளை அக்டோபர் 3ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை தமிழகத்தில் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் 3 விட 4, 4 விட 5 என்று படிப்படியாக மழை தமிழகத்தில் தென் மாவட்டங்களுக்கு குறைவாகவும் வட மாவட்டங்களுக்கு பரப்பில் அதிகரித்தும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வருகிற நாட்களில் அக்டோபர் 6ஆம் தேதி முதல் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 6 விட 7, 8 என்று தமிழகத்தில் வருகிற நாட்களில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று அக்டோபர் 2 புதன்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் காலை 9 மணிக்கு பிறகு மழை விலகி மீண்டும் மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் லேசான மிதமான மழை மேற்கு பகுதி கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்திலும் இன்று ஆங்காங்கே ஆங்காங்கே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை தூத்துக்குடி மாவட்டம் கிழக்கு பகுதியை ஒதுக்கி பெரும்பாலும் மேற்கு பகுதி கோவில்பட்டி, இளையரசனேந்தல் இந்த இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை மதுரை மாவட்டத்தில் இன்று தெற்கு பகுதி குறைவாகவும் மதுரை மாநகரம், மதுரை வடக்கு பகுதி பெரும்பாலும் மேலூர், சோழவந்தான், வாடிப்பட்டி, மதுரை மாநகரம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்திலும் இன்று ஆங்காங்கே அங்கே மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, சாத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு கிழக்கு பகுதியை பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. மேலும் தேனி மாவட்டத்திலும் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை, கொடைக்கானலுக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்திலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. பழனி சுற்று வட்டாரங்கள், மேலும் ஒட்டன்சத்திரம் சுற்று வட்டாரங்கள், திண்டுக்கல் மாநகரம் சுற்று வட்டாரங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் பெரும்பாலும் தெற்கு பகுதி பொள்ளாச்சிக்கு லேசான மிதமான மழை தெற்கு பகுதி மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. தாராபுரத்துக்கும் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு மேற்கு பகுதி பொள்ளாச்சி மாநகரம், மேலும் வடக்கு பகுதி பெரும்பாலும் இன்று ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதியை பொறுத்தவரை கோயம்புத்தூரை பொறுத்தவரை இன்று அக்டோபர் 2, அக்டோபர் 3, அக்டோபர் 4, 5ஆம் தேதி வரை ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் 6ஆம் தேதியிலிருந்து கோயம்புத்தூர் கணவாய் பகுதிக்கு கோயம்புத்தூர் மாநகரம், கோயம்புத்தூர் வடக்கு பகுதி இந்த இடங்களை பெரிதாக ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் 6ஆம் தேதியிலிருந்து ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 6 வரை கிழக்கு பகுதியில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் பல்லடம் கிழக்கு பகுதி, தாராபுரம் இந்த இடங்களுக்கு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக பெரிதாக கோயம்புத்தூருக்கு மழை ஏதும் வாய்ப்பு இல்லை. மாவட்டத்தில் ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தவரை வடக்கு பகுதியில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இன்று ஈரோடு மாவட்டத்திலும் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், மதுராந்தகம் இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருவண்ணாமலைக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, கும்பகோணம், நெய்வேலி, புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களை பொறுத்தவரை மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. இன்று ஒரு நாள் பெரிய ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி மாவட்டத்திலும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அரியலூர் மாவட்டத்தை பொறுத்தவரை லேசான மிதமான மழையாகவும், பெரம்பலூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கிழக்கு பகுதி லேசான மிதமான மழையாகவும், மேற்கு பகுதி சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. கரூர், நாமக்கல் இந்த மாவட்டங்களுக்கும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை தென் மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாகவும், மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஓரிரு இடங்களில், மேலும் மத்திய மாவட்டங்களுக்கு கனமழையாகவும், மதுரை, திருச்சி, கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாகவும், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே மிதமான முதல் சற்று கனமழையாகவும், தென் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமை. நாளை அக்டோபர் 3ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு, சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை அக்டோபர் 3ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கும் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதி பெரும்பாலும் வேதாரண்யம், முத்துப்பேட்டை மட்டும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. உள்பகுதியில் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், வேதாரண்யம், கும்பகோணம், மன்னிக்கணும், வேதாரண்யத்தை ஒதுக்க வாய்ப்புள்ளது. கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் நாளை கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது அக்டோபர் 3ஆம் தேதி. மேலும் காற்று பகுதி கணவாய் பகுதியை பொறுத்தவரை கோயம்புத்தூர் கணவாய் பகுதியை நாளை ஒதுக்க வாய்ப்புள்ளது அக்டோபர் 3ஆம் தேதியும். மற்ற இடங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது அக்டோபர் 3ஆம் தேதியை பொறுத்தவரை. அக்டோபர் 4ஆம் தேதியை பொறுத்தவரை தென் மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் குறைந்துவிடும். பெரும்பாலும் தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த இடங்களுக்கு மழையின் தீவிரம் குறைந்து உள்பகுதியில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி கிழக்கு பகுதி, விருதுநகர் கிழக்கு பகுதி, மேலும் திருநெல்வேலி கிழக்கு பகுதி இந்த இடங்களுக்கு மட்டுமே ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது அக்டோபர் 4ஆம் தேதி. மேலும் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது அக்டோபர் 4ஆம் தேதி. மேலும் கோயம்புத்தூர் கணவாய் பகுதியும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 5ஆம் தேதி தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் வட மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது அக்டோபர் 5ஆம் தேதி. அக்டோபர் 6ஆம் தேதி கோயம்புத்தூர் கணவாய் பகுதிக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி கணவாய் பகுதிக்கும் முன்னேறி வந்து சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது அக்டோபர் 6ஆம் தேதி. அக்டோபர் 7, 8, 9, 10 என்று தமிழகத்தில் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து மழை வானிலையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு வட மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் சற்று குறைந்தாலும் அக்டோபர் 4ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 4ஐ விட அக்டோபர் 5, 6, 7, 8 என்று அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து மழை வானிலையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் அக்டோபர் 6ஆம் தேதியிலிருந்து மழை மீண்டும் படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அக்டோபர் 4ஆம் தேதி ஒடிசாவுக்கு தெற்கு பகுதி, ஆந்திராவுக்கு கிழக்கு பகுதி வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு தமிழகத்துக்கு அக்டோபர் 6ஆம் தேதி வட தமிழகம், மத்திய தமிழகம் என்று நிலை கொண்டு தமிழகத்துக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. மேலும் அரபிக்கடலில் இப்போது இருக்கும் காற்று சுழற்சி வளிமண்டல சுழற்சியாக நிலை கொண்டு இணைப்பு சுழற்சியாக நிலை கொண்டு தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு ஒன்றிணைந்து அக்டோபர் 10ஆம் தேதிக்கு பிறகு அரபிக்கடலில் வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக அக்டோபர் 9ஆம் தேதிக்கு பிறகு கோயம்புத்தூர் சுற்று வட்டாரங்கள், மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை, தென்காசி மாவட்ட சுற்று வட்டாரங்கள், மேலும் ஆரல்வாய்மொழி கணவாய் பகுதி, தென் மாவட்டங்கள் என்று அக்டோபர் 9ஆம் தேதிக்கு பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழை, மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம் அக்டோபர் 10ஆம் தேதிக்கு பிறகு. அதற்கு முன்னதாக மழையின் தீவிரம் சற்று குறைந்திருந்தாலும் வட மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் தென் மாவட்டங்களுக்கு அக்டோபர் 10ஆம் தேதியிலிருந்து கூடுதலான பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களுக்கும் தொடர்ந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் அனைத்து நாட்களும் வட மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே வருகிற நாட்களில் மழையின் தீவிரம் சற்று குறைந்து மீண்டும் படிப்படியாக அக்டோபர் 6ஆம் தேதியிலிருந்து அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மட்டுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மீனவர்கள் மீன்பிடிக்க மாலை நேரங்களில் மட்டுமே சற்று சவாலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களிலும் காற்றின் வேகம் பெரிதாக அதிகரிக்க வாய்ப்பில்லை. இப்போதைக்கு வங்கக்கடலில் பெரிதாக நிகழ்வு ஏதும் வலுவான நிகழ்வு உருவாக வாய்ப்பில்லை. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தொடர்ந்து மீனவர்கள் மீன்பிடிக்க மாலை நேரங்களில் மட்டுமே சற்று சவாலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் இன்று அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை 6 மணி 7 நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை 6 மணி 9 நிமிடம். தேய்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.